வணக்கம் சார். HairTransplant அப்படின்னு வரும்போது சோஷியல் மீடியாஸ்லையும் யூடியூப்லையும் நிறைய மித் போயிட்டுருக்கு. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இல்லாமல், ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது. So first of all, hair டிரான்ஸ்பிளான்ட்னா என்ன?
Hi, I'm Dr. Rajinikanth. I'm a plastic surgeon and a hair transplant surgeon. எங்களோட clinic BM Plastic Surgery and Hair Transplant Centre, Nanganallur, Chennai. Hair டிரான்ஸ்பிளான்ட்னா என்ன? முடியை இன்னொரு இடத்துல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வைக்கிறது. ஸோ ஒருத்தருக்கு ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து வழுக்கையாக இருக்கார், அவருக்கு இந்த இடத்துல முடியே இல்லை அப்படின்னா இன்னொரு இடத்துலேருந்து அந்த வேரை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ மோஸ்ட் காமனாக இருக்க ஏரியா பார்த்திங்கன்னா இந்த back of the head. So இதுலேருந்து நம்ம வேரை எடுத்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். சில பேர் நிறைய முடி இல்லாமல் பின்னாடி முடியே இல்லை சார், எனக்கு முடி அந்தளவுக்கு இருக்கான்னு நினைப்பாங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஏதர் பியர்ட்லேருந்தோ அல்லது செஸ்ட்லேருந்தோ அந்த வேரை எடுத்து அந்த வழுக்கையாக இருக்கிற இடத்துல வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வைக்கிறது தான் HairTransplant.
Okay, இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 18-20 இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆகிடுது முடி உதிர்றது, பால்ட் ஆகிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த HairTransplant ப்ராசஸ்க்குன்னு பர்டிகுலராக அதாவது ஏஜ் இருக்கா, இல்லை அவங்களுக்குன்னு ஹெல்த் செக்கப்ஸ் இருக்கா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த HairTransplant ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏன் அவர் வழுக்கையானார், இன்னொன்று வந்து வழுக்கையான இடத்துல முடி வைக்கிறது. ஏன் அவர் வழுக்கையானதுக்கு தெரிகிறதுக்கு சில டெஸ்ட்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப காமனாக இருக்குது பார்த்திங்கன்னா iron, vitamin D, vitamin A, vitamin B12, calcium, zinc, magnesium. இந்த எந்த மினரல்ஸ் கம்மியாக ஆனால் முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி டைஹைட்ரோடெஸ்டோஸ்டரான் ஒரு ஹார்மோன் இருக்குது. அதே மாதிரி தைராய்டு ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு தைராய்டு ஹார்மோன்ஸ், இதில் ஒரு மாற்றங்கள் வந்தால் கூட அவங்களுக்கு முடி வந்து கொட்டி அவங்க வழுக்கையாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு முடி கொட்டுது, அந்த இடத்துல வழுக்க தெரிய ஆரம்பிக்குதுன்னா ஏன் கொட்டுதுன்னு தெரியறதுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கணும். இது ஒரு சைடு. அந்த டெஸ்ட் பண்ணி அதுக்கு வந்து என்ன ரிசல்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் எடுத்து அதை சரி பண்ணுறது ஒரு பாயிண்ட். ஏன் அது பண்ணணும் அப்படின்னா மேற்கொண்டு முடி கொட்டாமல் இருக்கிறதும், சம்டைம்ஸ் அந்த மெடிசன்ஸ் எடுக்கும் போது முடி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது ஃபுல் பால்டிங்கும் கரெக்ட் பண்ணுமா அப்படின்னா கிடையாது. வழுக்கையாக இருக்கிறதும் கம்மியாக முடி இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. கம்மியாக முடி இருக்க இடத்த இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணால், ப்ளஸ் நீங்கள் ஷாம்பு, சீரம், சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் எடுக்கும்போது இம்ப்ரூவ் ஆயிரும். கரெக்ஷன் பண்ணிவிட்டு வழுக்கை ஆயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோதான் ஷாம்புவோ இல்லை ட்ரீட்மெண்ட்ஸோ நான் சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணால் கூட அந்த இடத்துல முடி வளர போகிறது கிடையாது. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அப்போ தான் இந்த HairTransplant இன்னொரு இடத்துலேருந்து அந்த முடியை எடுத்து வச்சு அந்த இடத்துல முடியை வந்து வளர வைப்போம் நான்.
ஓகே, இந்த இன்னொரு இடத்துல இருந்து அந்த வேரை கொண்டு வந்து நீங்கள் இங்கே இன்ஜெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களா சார்? அந்த பால்டில் ஜென்ரலாகவே ஒரு மித்து ஆரம்ப காலங்கள்ல இருந்திருக்கு, வழுக்கையில் முடி முளைக்காது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் சொல்கிற இந்த HairTransplant ப்ராசஸே வந்து டெம்பரவரின்னு ஒரு கருத்து இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை?
சரி, ஸோ ஜென்ரலாக இந்த டைஹைட்ரோடெஸ்டோஸ்டரான் ஒரு ஹார்மோன் இருக்குது.
அந்த ஹார்மோன் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் இருக்க முடிக்கு மட்டும்தான் சென்சிட்டிவ். வழுக்கை ஆகிறேன் ஏன் வந்து இங்கே மட்டும் தான் வழுக்கை ஆகணும், ஏன் இங்கே வழுக்கை ஆகலாமே, ஏன் இந்த இடத்துல வழுக்கை ஆகிறது கிடையாது? ஏன்னா அந்த இடத்துல இருக்க முடி வந்து இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டரானுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ தான் இந்த முடியை எடுத்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இது இந்த சென்சிட்டிவ் ஏரியா இருக்கிறதால அந்த இடத்துல எல்லாம் முடி வந்து கொட்டிடுது. இப்போ இங்கேருந்து நீ எடுத்து வைக்காம பக்கத்துலேயே இங்கேருந்து எடுத்து வச்சா நோ யூஸ். அதை தான் நம்ம இங்கேருந்து இந்த முடியை எடுத்து வைக்கிறோம், நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா ஒரு வேரை தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நிறைய பேர் நினச்சிருக்காங்க ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி ஓகே நான் இன்னைக்கு பண்ணுறேன், அடுத்த மாதம் எனக்கு முடி வளர்ந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. வளராது. ஓகே, ஏன் அப்படின்னா ஒரு விதையை நம்ம மண்ணில் வைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்குவோம். விதையை வச்ச உடனே வளர்ந்துருமா? வளர போகிறது கிடையாது. அதுக்கு தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், வெளிச்சம் போடணும், அதெல்லாம் நடக்கணும். அதே ப்ராசஸில் இந்த வேரை எடுத்து நம்ம இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்ச உடனே அந்த இடத்துல அது ஊன்றி அதில் இருக்க ரத்த ஓட்டங்கள் இம்ப்ரூவ் ஆகும்போது புது முடி வளர ஆரம்பிக்கும். அப்போ அந்த வளர டைமில் நம்ம நிறைய பேர் பிஆர்பி, ஜிஎஃப்சி பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸோ ப்ளஸ் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஏன் கம்மியாச்சுன்ற காரணம் தெரிஞ்சு அதுக்கு நம்ம மெடிசன்ஸோ இதெல்லாம் ஒன்றா எடுக்கும் போது அந்த புது முடி மேலே வளர ஆரம்பிக்கும். மேலே வளர்ந்ததுக்கப்புறம் அதை வந்து ஸ்டில் மெயின்டைன் பண்ணணும். எல்லோரும் என்ன பண்ண டெய்லி இப்போ ஒரு 3 டேஸ்க்கு ஒரு வாட்டி ஹேர் வாஷ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும். உங்கள் டயட்டில் மாற்றமாகி ஒரு ரெகுலராக உங்கள் ஹேர் ஃபால் ஆகுச்சுன்னா அதே மாதிரி இந்த டிரான்ஸ்பிளான்டட் முடியும் ஹேர் ஃபால் ஆக வாய்ப்பு இருக்குது. The reason is அது உங்கள் சொந்த முடி. உங்களோட உடம்புல வர மாற்றங்கள் வரும்போது ஜென்ரலாக இதுக்கு முன்னாடி முடி இருக்கும்போது என்ன மாற்றங்கள் நடந்துச்சோ அதே மாற்றங்கள் இந்த முடியிலும் நடக்க போகுது.
ஓகே, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் ப்ராப்பர் டயட், மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்கணும்னு சொல்கிறீங்க.
டெஃபினட்டாக இது எப்படி இது என்ன, இது ஒரு பிளாஸ்டிக் ஹேரோ இல்லை ஒரு பயோ ஹேர் அந்த மாதிரிலாம் சொல்லலாம், அது மாதிரி எதுவும் கிடையாது. It's your own hair. So அந்த ஹேர் உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. உங்களோட டயட், உங்கள் லைஃப் ஸ்டைல், உங்களோட மெயின்டெனன்ஸ் எல்லாத்துக்கும் சேர்ந்தது தான் அந்த ஹேர்.
ஓகே, அந்த ஹேர் ரூட்டை இன்ஜெக்ட் பண்ணுறோம்ல சார், அதனால ஏதும் சைடு எஃபெக்ட்ஸ் வருமானு மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதை கொஞ்சம் விளக்கப்படுத்து.
ஓகே, ஸோ ஒரு ஹேரை இங்கேருந்து எடுக்கிறோம், ரூட்டை மட்டும் தான் எடுக்கிறோம். ரூட்டை எடுத்து இன்னொரு இடத்துல வைக்க போகிறோம். நம்பர் 1, அந்த வைக்கிற விதம். ஸோ பின் இங்கேருந்து ஒரு வேரை எடுத்து இன்னொரு இடத்துல வேரை வைக்கணும்னா அந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரியோ ஒரு சின்ன ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணி அது உள்ள தான் சொருவாங்க. இந்த சொருகிற மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபோர்சப்ஸ் வச்சு உள்ள அந்த வேரை வைப்பாங்க. இல்லை அப்படின்னா இம்ப்ளான்டர்ன்றது ஒரு இதை வச்சு பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு நல்ல ட்ரைனிங் இல்லாதவர் அதை பண்ண போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து சச்சக்கு சச்சக்குன்னு அப்படியே உள்ள தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ முடி வந்து அந்த உள்ள அந்த ஹோல்குள்ளே நம்ம அந்த முடியை உள்ளே வைக்க போகும்போது ரொம்ப உள்ளே தள்ளிட்டாங்க, மேலே மூடிடுச்சுன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன கட்டி மாதிரியே வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, அந்த உள்ளே வைக்கிற வேரை ரொம்ப அழுத்தி தள்ளிட்டாங்கன்னா அது உள்ளே போயிட்டு அப்படி சுருட்டுக்கும். சுருண்டுக்குச்சு அப்படின்னா உள்ளே வளர ஆரம்பித்து அதுவே ஒரு இன்ஃபெக்ஷனாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பண்ணுற பர்சனுக்கு அது தெரியணும், அது எப்படி அதை உள்ளே இன்சர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அது
ஸோ HairTransplant பண்ணணும்னு நினைக்கிறவங்க முதல்ல சரியான மருத்துவரை தேர்ந்தெடுக்கணும்.
டெஃபினட்டிவாக.
ஓகே
ஸோ அது ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போதைக்கு டிபெண்ட் என்ன பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா காஸ்ட் ஃபேக்டர் தான். எப்போவுமே காஸ்ட்டு தான் வந்து ஒரு பெரிய ரூலிங் இது விஷயமாக போகுது. ஆனால் அதால் வந்து அவங்களுக்கு வந்து ஓகே காஸ்ட் கம்மியாக இருக்கே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து உங்களுக்கே தெரியும், உள்ளே வந்து ஆள் வந்தால் போதும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த டைமில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு பர்சன் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காங்களா, என்ன மெத்தடில் அவங்க பண்ணுறாங்க, அதில் நான் வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் பண்ணுவாங்களா, இன்ஃபெக்ஷன் வந்து அவங்க பார்த்துப்பாங்களா, நாளைக்கு ஃப்யூச்சரில் ஒரு 6 மாதத்துல முடி வளராமல் இருந்துச்சு அப்படின்னா அதான் பண்ணி முடிச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணல அதால் தான் கொட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே விரலை காமிக்காமல் ஓகே கம்மியாச்சா சரி பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணுற இடமா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது.
ஓகே. இந்த HairTransplant வந்து ஆண்களுக்கு என்ன ப்ராசஸோ அதே தான் பெண்களுக்குமா சார்?
கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெண்களுக்கு HairTransplant வேணுமா, அதுதான் ஒரு கேள்வி. என்னென்னா ஓகே, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு டெஸ்டோஸ்டெரான் தேவை, ஆனால் பெண்களுக்கு அது தேவையில்லை. இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டெரான்ற ஹார்மோன் இந்த இடத்துல சென்சிட்டிவாக இருக்கிறதால தான் இங்கே உங்களுக்கு முடி போகுது. பட் அந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டெரான் அடுத்தது வந்து டெஸ்டோஸ்டெரானாக தான் மாறுது. ஸோ இது வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு நிறைய மெடிசன் எடுத்தோம்னா நம்மளுக்கு டெம்பர் ஆகுதும், செக்ஷுவல் லைஃப்பில் இருக்க அந்த அட்ராக்ஷன் ஃபீல் இதெல்லாம் கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வந்து டேரெக்டாக மெடிசன்ஸ் எடுத்து ஆண்கள் வந்து அதை கம்மி பண்ண முடியாது. ஆனால் இதே பெண்களுக்கு அந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டெரான் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதால் அவங்களுக்கு இந்த இடத்துல வழுக்கை ஆகுதுன்னா ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே we can give her medicine, stronger medicine அதில் கொடுத்து அந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டெரானை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முடி இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு லேடி என்கிட்ட வந்து எனக்கு இங்கே வழுக்க தெரியுது சார், எனக்கு HairTransplant பண்ணணும் அப்படின்னு வந்தாங்கன்னா எடுத்த உடனே HairTransplant பண்ண மாட்டோம். ஏன், எதுக்கு உங்களுக்கு இது ஆச்சு அப்படின்றது தெரிஞ்சு அதை கரெக்ஷன் பண்ணி ஒரு 3 to 6 months wait பண்ணி அது இம்ப்ரூவ் ஆகி அந்த இடத்துல முடி வளருதான்னு பார்த்து, இல்லை இந்த இடத்துல முடியே வளரலைன்னா மட்டும்தான் we will correct with hair transplant. இல்லைன்னா we will not jump and say okay இதை உடனே கரெக்ட் பண்ணணும் அப்படிலாம் பண்ண முடியாது. ஆண்களுக்கு அப்படியே ஆப்போசிட். ஓகே உங்களுக்கு இதான் பிரச்சனையா, இந்த மெடிசன்ஸ்லாம் நம்ம எடுத்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அண்ட் போஸ்ட் ஆஃப் that கூடயே HairTransplant பண்ணி இல்லாத இடம், அதாவது வழுக்கையாக இருக்க இடத்துல அந்த HairTransplant பண்ணிடுவோம்.
ஓகே. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள்லேயே ஒரு சில பேருக்கு இப்போ நான் HairTransplant பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற பிகினிங் கைடன்ஸ் என்னவா இருக்கும்?
ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற சென்டருக்கு போங்க. போயிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன வேணும், என்ன பிளட் டெஸ்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரியலையா, நான் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி பேசிக்காக இருக்க டெஸ்ட்டை ஒரு லேபில் கூட போயிட்டு நீங்கள் இந்த டெஸ்ட்டை பண்ணி யார் வேணால் போய் கேட்கலாம், எனக்கு இந்த டெஸ்ட்லாம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கேளுங்க. சரி, எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், அது ரைட்டாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு லேபில் வேல்யூ கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன வேல்யூ, பக்கத்தில் வந்து நார்மல் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கொடுப்பான் ரேஞ்சில். ஸோ நீங்கள் அதை பாருங்கள், இது நமக்கு அதுக்குள்ளே இருக்கா. சில லேபில் என்ன பண்ணுவான், அதில் ஒரு அண்டர்லைன் பண்ணி அது கம்மியாக இருக்குது இல்லை ஜாஸ்தியாக இருக்குன்னா அண்டர்லைன் பண்ணி கொடுப்பான். சில பேர் ரெட் கலரில் போட்டு கொடுப்பான். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஓகே இது பிரச்சனை இருந்துச்சுன்னா அடுத்தது ஒரு ஜென்ஸாக இருந்தால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் ஒரு ஃபிசிஷியன், சாதா ஒரு ஃபிசிஷியன் டாக்டர், எம்டி ஃபிசிஷியன் டாக்டரை பார்த்து எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதை நான் கரெக்ஷன் பண்ண என்ன எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டாக்டர் சொல்லுவாங்க. ஒரு லேடி பேஷண்ட் அவங்களுக்கு ஹார்மோனில் மாற்றங்கள் இருந்துச்சுன்னா ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து கூட அதுக்குள்ளே இருக்க மெடிசன்ஸை எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். அந்த ப்ராசஸில் உங்களுக்கு முடி கொட்டுறது நின்றுடுச்சா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் சரி ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம், எனக்கு இந்த இடத்துல வழுக்கையாக இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, நான் எடுத்தேன், மற்ற இடத்துலலாம் முடி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, முடி கொட்டுறதும் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் கிளினிக்கில் போயிட்டு அது யார் அந்த டாக்டர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கூட இருந்து என்ன மாதிரி அசிஸ்டன்ஸ் இருக்காங்க, உள்ளே எப்படி வந்து ஹாஸ்பிட்டல் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, ஓகே அவங்களோட ரெப்புடேஷன் என்ன இருக்குது, இதுக்கு ஃப்யூச்சர் இதுக்கு முன்னாடி பண்ணவங்களுக்கு வந்து ஒரு வருஷமோ 2 வருஷம் முன்னாடி பண்ணவங்களுக்கு இப்போ அவங்க ஃபாலோ அப் எப்படி பண்ணிக்கிறாங்க, இது தெரிஞ்சு அந்த இடத்துல பண்ணிக்கோங்க.
ஓகே, என்னுடைய ஃபைனல் கொஸ்டின் சார். இப்போது ஜென்ரலாக ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், முடி கொட்டுது, அதிகமாக முடி கொட்டுது, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு ஷாம்பூஸை மாற்றி மாற்றி போடுவாங்க. ஆனாலும் அப்பயும் முடி கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சஜஷன்ஸ்னால் என்னவாக இருக்கும் சார்?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எப்போ இந்த மாதிரி ஒரு ஷாம்புவோ இல்லை சீரமோ போடணும், இல்லை ஏதாவது பண்ணணும் அப்படின்றது. ஸோ தினமும் எல்லாருக்குமே தலைவாரும் போது முடி கொட்டும், இல்லை ஷாம்பு பண்ணும்போது குளிக்கும் போது முடி கொட்டும், இல்லை பெட்லேருந்து எழுதுங்கும் போது முடி கொட்டும். ஒரு நாளைக்கு ஒரு 100லேருந்து 150 முடி கொட்டுறது நார்மல். அது முடி கொட்டி திருப்பியும் அது சின்னதாக வளர்ந்து திக்காக வளர்ந்து நார்மலாக இருக்கும். இது வந்து நார்மல். இவ்வளோ நாளாக கொட்டிகிட்டு இருந்தது திடீர்னு நான் இன்னைக்கு காத்தால தலை வரும்போது நிறைய போச்சு, இல்லை பெட்லேருந்து எழுதும்போது நிறைய முடியாக இருக்குது, இல்லை தலையை வாஷ் பண்ணிட்டு வரும்போது நிறைய முடியாக இருக்குன்னு சொல்லி திடீர்னு ஒரு மாற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செல்ஃப் அசஸ்மெண்ட்.
உங்களுக்கு இப்போ தண்ணி எதாவது மாறிச்சா, இல்லை உங்களை டயட்டில் எதாவது நீங்கள் மாற்றிட்டீங்களா, திடீர்னு வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது மெடிசன்ஸோ இல்லை ஏதாவது ப்ராடக்ட்ஸோ எடுத்தீங்களா, இல்லை வெயிட்டு போட்டுட்டீங்களா, ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், வீட்டில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒர்க்கில் ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஸ்ட்ரெஸ், ஏதாவது ஒரு some stimuli was given you a problem, அதால் உங்களுக்கு இந்த திடீர்னு முடி கொட்டுறது ஏற்பட்டிருக்கா, இல்லை ஒரு புதுசாக நீங்கள் ஷாம்பு ட்ரை பண்ணணும், இல்லை புதுசாக ஒரு சீரம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு அசஸ்மெண்ட், அதில் சில மாற்றம், சில விஷயங்கள், அதாவது இந்த லாஸ்ட் ஒரு 1 வீக்கில் அந்த ஒரு மாற்றம் நடந்துச்சா அதை உங்களால் சரி பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்கணும். ஓகே, அது பண்ணால் ஓரளவுக்கு சரியாகும். பட் இதெல்லாம் காஸ்ட், இதெல்லாம் ஒரு இனிஷியேட்டிங் ப்ராசஸ் தானே. பட் இதெல்லாம் பண்ணால் கூட அந்த வேரில் போயிட்டு ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆனதால் தான் அந்த முடியே கொட்ட ஆரம்பிக்குது. ஸோ சர்டன் நான் சில இதெல்லாம் சொன்னேன், அது இந்த மினரல்ஸ், இந்த விட்டமின்ஸு அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொன்னேன். அந்த விஷயங்களில் மாற்றம் நடந்தால் தான் இந்த வேர் வந்து அதோட சப்போர்ட் போயிட்டு அந்த முடியை கொட்ட ஆரம்பிக்கும். அப்போது you can get it evaluated. Okay, உன்னோட லைஃப் ஸ்டைலோ இல்லை பிரச்சனைகளோ நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், அப்படி எனக்கு முடி கொட்டுதுன்னா அப்போது you can do it. அந்த டெஸ்ட்டை பண்ணி அதை கரெக்ஷன் பண்ணிடுங்க. So that further hair loss தான் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ண போகிறீங்க. உனக்கு முடி திருப்பி வளர வைக்கிறதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணல, வெறும் ஃபர்தராக நடக்க போகிற ஹேர் லாஸை ஸ்டாப் பண்ணுறோம். ஃபர்தராக வளர்க்குறதுக்கு அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த யூடியூப்லேயோ ஷாம்பு பார்க்குறதோ இல்லை அமேசானில் வந்து ஒரு சீரம் பார்க்குறதோ இல்லை ஆயில் போடுறதோ அதெல்லாம் அதுக்கப்புறம். அப்போது நீங்கள் அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா then you will see results, it will improve. But இதெல்லாமே இந்த ஷாம்பு இந்த ஆயில் எல்லாமே thickening agents, it is not growing agents. Okay, உங்கள் ஹேர் தின்னாவது, அதில் இருக்க அந்த சத்து கம்மியாயிடுச்சுன்னா அப்போது அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் ஷாம்புவோ ஆயிலோ சீரமோ இதெல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக. ஈவன் சப்ளிமெண்ட்ஸ் கூட அப்படி தானே திக்காக இருக்கும். ஆனால் புது முடி வளரணும் அப்படின்னா then the process is different. அது நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட்டோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனோ அவர்கிட்ட போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உள்ள மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க, இல்லை ட்ரீட்மெண்ட்ஸாகவும் கொடுப்பாங்க. அது உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இல்லை வழுக்கை ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா அப்போ நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட்டும் பண்ணிக்கலாம்.